இந்த மக்களுடைய தொடர்புகள், மக்களால கிடைக்கக்கூடிய உதவிகள் எல்லாம் தற்காலிகமானது. அவ்வளவு பேரும் தேவை உள்ளவங்க, அவ்வளவு பேரும் தேவையுடையவங்க. தேவை உடையவனை நாங்க நாடக்கூடாது. எவன் தேவை அற்றவனா இருக்கிறானோ அவனை தான் நாடணும். தேவை உடையவங்களோட தொடர்பால எங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. எவன் தேவை அற்றவனா இருக்கிறானோ அவன் தொடர்பு தான் எங்களுக்கு பிரயோஜனமா இருக்குது. ஒரு பெரியார் சொல்றாரே, லா துக்ஸிரி ஷக்வா இலா ஸதீகி வர்ஜ இலல் காலிக் இலல் மக்லூக் ஃபஇன்னல் கரீக லா யக்ருஜு பில் கரீக். உன்னோட பிரச்சனையை, உன்னோட கஷ்டங்களை, உன்னோட கவலைகளை எந்த நேரம் உன்னோட கூட்டாளி கிட்ட, உன்னோட நண்பர்கள் கிட்ட சொல்லிக் கொண்டிருக்காது. உன்னோட பிரச்சனையை, கஷ்டம், கவலையை வர்ஜ இலல் காலிக் லல் மக்லூக், உன்னை படைத்தவன் அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், அவனின் பக்கம் உன்னோட கவனத்தை செலுத்து. அவனுக்கிட்ட உன்ன கஷ்டங்களை, பிரச்சனையை சொல்லு, அவனுக்கிட்ட உன்ன தேவையை சொல்லு. ஹாலிக் கிட்ட சொல்லு, மஹ்லூக் கிட்ட சொல்லாதே. ஹாலிக் படைத்தவன், மஹ்லூக் படைப்பினங்கள். படைச்சவனின் பக்கம் உன்ன கவனத்தை செலுத்து. ஏனென்றால் ஃபைனல் கரீக லா யஹ்ருஜு பில் கரீக். ஒரு கடல்ல ரெண்டு கூட்டாளிமார் சேர்ந்து குளிச்சு கொண்டிருக்கிறாங்க, ஆத்துலயோ கடல்லையோ. ஒருத்தர் அப்படியே உள்ள போறார், தாண்டு கொண்டு மூழ்கி கொண்டிருக்கிறார். பக்கத்துல அந்த மூழ்கி கொண்டிருக்கிறவர் இவர்கிட்ட, அடுத்தவர்கிட்ட உதவி கேட்கிறார், அவரும் மூழ்கி கொண்டிருக்கிறார். யார் கடல்ல மூழ்கி, ஆத்துல மூழ்கி கொண்டிருக்கிறாரோ அவர் பக்கத்தில் உள்ள நண்பர்கிட்ட உதவி கேட்கிறார், அவரை பாதுகாக்க சொல்லி சொல்றார், அவரும் மூழ்கி கொண்டிருக்கிறார். எப்படி இவர் அவரை பாதுகாக்க முடியும்? எப்படி அவர் இவரை பாதுகாக்க முடியும்? இதே மாதிரி தான் முழு உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களும், முழு உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களும் மூழ்கி கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் இன்னொருவரை பாதுகாக்க முடியாது. முழு உலக மக்களும் தேவையுடையவர்கள். அல்லாஹ் ஒரே ஒருவன் தான் தேவையற்றவன். வல்லாஹுல் கனி வ அன்துமுல் ஃபுகரா. அல்லாஹ் ஒருவன் தேவையற்றவன், நீங்கள் அவ்வளவு பேரும் தேவையுடையவர்கள். அதனால தான் அந்த அல்லாஹ்வோட கனெக்ஷனை, தொடர்பை சீராக்கிக்கோங்க. நபி சொன்னாங்க, மன் அஸ்லஹ மா பைன வ பைன அல்லாஹ் அஸ்லஹ அல்லாஹு மா பைன வ பைன ஹல்கி. யார் தனக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில தொடர்பை சீராக்குவார்களோ அல்லாஹ் அவருக்கும் படைப்பினங்களுக்கு மத்தியில தொடர்பை சீராக்குவார். படைப்பினங்களுடைய ரப்பும் அல்லாஹ், மனிதர்களுடைய ரப்பும் அல்லாஹ், எல்லாத்துலேயும் ரப்பு அல்லாஹ். எல்லாம் அவன் கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. இந்த வஸ்துக்களை எங்களுக்கு சாதகமாக்குவதும் அல்லாஹ், இந்த வஸ்துக்களை எங்களுக்கு பாதகமாக ஆக்குவதும் அல்லாஹ், இந்த வஸ்துக்களால நலவை செய்வதும் அல்லாஹ், இந்த வஸ்துக்களால் எங்களுக்கு கெடுதியை செய்வதும் அல்லாஹ். அல்லாஹ் நாடினால் எதால கெடுதியோ அதால நலவை செய்வான், எதால நலவோ அதால கெடுதியை செய்வான். அல்லாஹ் செய்யக்கூடியவன். அப்படி எவ்வளவு சம்பவங்கள் நாங்க பார்க்கிறோம்.